அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் தரப்போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்துடைய கிரக நிலைகளில் மிக சிறப்பான விஷயம், முதல் விஷயம் பாக்கியாதிபதி ராசியில் இருக்கிறது. பொதுவாகவே ஒரு ராசிக்கு வெற்றி வரணும் அப்படின்னு சொன்னோம்னா பாக்கியாதிபதியோட துணை வேணுங்க. அப்போ மேஷ ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களை பகச்சிக்கவே கூடாது. குடும்பத்துல பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை எப்பயுமே வாங்கிக்கிட்டே இருக்கணும். வியாழக்கிழமையில எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க துவங்கணும். அப்படி செய்யும் போது வியாழக்கிழமையில நீங்க எந்த காரியமா இருந்தாலும் அதை நீங்க தொடங்கும் பொழுது உங்க வாழ்க்கை முன்னேறுங்க. குடும்பத்துல இருக்க பெரியவங்களுடைய படத்தை நீங்க மாட்டி வச்சிருக்கணும். இது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது. அதே போல சுவாமி மலை முருகனோட படத்தை நீங்க உங்க வீட்டுல மாத்தி வச்சு அதை பார்த்துட்டு உங்களுடைய காரியங்களை துவங்கினீங்கன்னா பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இன்னுமே சொல்ல போனா மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்கு உகந்த கிழமையாக இருக்குது. இந்த நாளில் நீங்கள் கந்தகுரு கவசம் படிக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீங்க. இந்த மாசத்தோடைய கிரகநிலையை பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குதுங்க. இந்த மாசத்தோடைய இரண்டாவது பாதியில உங்க வாழ்க்கையில நிறைய நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. முதல்ல பிப்ரவரி மாதம் 4வது தேதி உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உச்சமடைகிறாரு. அப்போ அவர் உச்சமடைந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கை போக்குல நல்ல நல்ல மாற்றங்கள், குறிப்பா அதிகார பதவிகள், மேஷராசிக்காரங்களுக்கு அதிகார பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. எந்த அதிகார பதவிக்கு நீங்க போனாலும் அன்பினால பிறரை வசப்படுத்துவீங்க. ராசியில குரு பகவான் இருக்கிறதால அன்பு பேசும். அன்புனால பிறரை வசீகரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்கத்துல உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நீங்க ஏதாச்சும் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த டைம்ல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதுல ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் சித்திர நட்சத்திரத்துல அமர்ந்து இந்த மாதத்தை துவக்கிறாருங்க. அதனால அப்போ இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதால இந்த மாதம் நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டாவது விஷயம், 11வது இடத்துல சனி பகவான் அமர்ந்து லாபாதிபதி லாப இடத்துல அமர்ந்திருக்கிறதால உத்தியோகத்துல உயர்வு நிலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த லாபஸ்தானத்துல இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவானும் சூரிய பகவானும் அங்க வராங்க. அதனால பஞ்சமாதிபதி சூரியனாக இருக்கிறாரு. உங்களுக்கு 3வது இடத்துல வீரியத்துக்கு அதிபதியான புத பகவான் 2 பேரா சேர்ந்து இருக்காங்க 11வது ஸ்தானத்துல. அப்போ இந்த கூட்டணி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கையையும் உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்க போது உங்கள் வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது. நீங்க செய்யக்கூடிய தொழிலில் பெரிய விருத்தி கிடைக்க போகுதுங்க. அதாவது நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசியில இருக்கிற இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில ஒரு பொன்னான காலகட்டமா இருக்க போது உங்களுக்கு ஃபினான்ஷியலா நிறைய முன்னேற்றங்கள் கொடுக்க போறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய தொழில், பிஸ்னஸ் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு அதுல பெரிய வளர்ச்சி வரப்போகுதுங்க. அதாவது 13ஆம் தேதிக்கு பிறகுதான் தன சப்தமஸ்தானபதியான சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க ஜாதகத்துல இருக்காங்கன்னா குடும்ப வாழ்க்கை நல்லதா அமைஞ்சிரும். நல்ல காசு பணம் துட்டு எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசியில மகர ராசியில வந்து அமர்கிறார் அப்படின்றது மிக சிறந்த ஒரு விசேஷமாக இருக்குது. மகரத்துல இருக்கக்கூடிய கிரகம் வாழ்க்கையில மிக உயர்த்தும் அப்படின்றதால உங்களுடைய தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மகரத்துல அமரக்கூடிய இந்த காலகட்டத்துல லாபம், வரலாறு, அதாவது உங்க வாழ்க்கையில உங்க லைஃப் பார்ட்னர், உங்கள் மனைவிக்கு நல்ல வேலை வாய்ப்பு, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, பண வரவு உங்களுக்கு இந்த மாதம் வந்து கொண்டே இருக்க போகுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறந்ததாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, தெய்வ திருப்பணிகளில் நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு ஏதாவது நீங்கள் வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆறுக்குடிய புத பகவான் அவர் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துலையும் 11வது இடத்துலையும் அமர்றது ஒரு தனி சிறப்பு. நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வேலை கிடைக்கும். உங்களுக்கு வந்து நிறைய வேலை வாய்ப்புகள், 1க்கு 2 கம்பெனிகள்ல இருந்து கூட வேலைக்கு வர சொல்லி கூப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைச்சி ஒரு சுபமான விஷயம் உங்களுக்கு கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தின் அதிபதி 10ஆம் இடத்துல அமர்றது ரொம்பவே உங்களுக்கு மிக சிறப்பான சூழலை, அதுவும் 6, 10க்கு அதிபதிகள் வந்து 13வது தேதிக்கு அப்புறமா ஒன்று சேர்றதால உங்களுக்கு அலுவலகத்துல ஒரு நல்ல பதவி உங்களுக்கு கிடைக்கும். வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். இது எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. 12வது இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வெளிநாடு இருந்தவங்க தாய்நாடு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அதுல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலா ரொம்பவே நல்லா இருக்கு.
கல்யாண விஷயமும் ரொம்பவே நல்லா இருக்கு. சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறதால திருமண விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க. அதுவும் இந்த இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ வந்து முதல் திருமணத்துக்கே வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முதல் திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆன்மீக விஷயத்துல நீங்க நிறையவே ஈடுபடணும். சனி பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறதால உங்களுக்கு நீங்கள் வந்து கோவில் போகிறது, தெய்வ காரியங்களில் நிறைய நம்பிக்கை வைங்க. அது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. இதெல்லாம் உங்களை பெரிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லாங்க. இந்த மாதம் உங்களுக்கு தனியாக சிறந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு. உங்களுக்கு எல்லாமே கூடி வரும் அப்படிங்கிற சாத்தியக்கூறு இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்குது. இது உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாகவே இருக்கு. இந்த மாதத்துடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது 12 ராசிக்காரங்களில் நம்ம எந்த ராசிக்காரங்களா இருந்தாலுமே சரி, நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குதுங்க. எதனால இப்படி ஒரு சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசத்துல 4ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் மகர ராசிக்கு வந்து உச்சமாயிட்டாரு. அப்போ அதே போல இந்த மாசத்துல மகர ராசிக்கு 13ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் வந்து அமர்றாரு. ஒரு பக்கம் அந்த செவ்வாய் சுக்கிரனோட அமைப்பாக இருக்கிறது ஒரு பக்கம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மிக முக்கியமான ஒரு கிரக அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பராசியில இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் அமர்றாருங்க. புதன் பகவான் ரெண்டு பேருமே கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. அவங்களோடு ஏற்கனவே அந்த சனி பகவானும் இருக்கிறாருங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சில ப்ராப்ளங்களை ஏற்படுத்திடும். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது, அதாவது நீங்கள் பங்கு சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பணத்தில் நிறைய சிக்கல்கள் வரும், ஏற்றத்தாழ்வுகள் வரும். அதனால் ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடியது ரொம்பவே நல்லதுங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது மிக அவசியங்க. இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய 6ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் சர்வ ஏகாதசி வருது. அந்த நாட்கள்ல இந்த காலகட்டத்துல விரதம் இருந்து பெருமாளை வழிபடணும். ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு நீங்க விரும்பியது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கறதுக்கு நீங்க இந்த வழிபாடு பண்ணுங்க.
அதே மாதிரி 7ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் பிரதோஷம் வருகுது. சிவபெருமான வழிபடுறதுக்கு அற்புதமான நாட்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டா விலகும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. 9ஆம் தேதி பித்ருக்களை வழிபட வேண்டிய நல்ல நாள் தை அமாவாசை. எந்த அமாவாசையாக இருந்தாலும் தை அமாவாசையை மறக்கக்கூடாதுங்க. அந்த தை அமாவாசையில் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் இருக்க பல்வேறு வகையான தோஷங்களை போக்கிடும். குறிப்பாக உங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண் சாபத்தை நீக்கிடும். மற்றபடி இந்த மாத கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க.